அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஐயாசாமி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். ஐயாசாமி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஆறாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமை நிதானம் இருக்காது. ஏழாவது பாயிண்ட், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க, மனசில் எதுவும் வச்சுக்கிட மாட்டீங்க. எட்டாவது பாயிண்ட், சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச ஏப்பம் அசிடிட்டி பிரச்சனை உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட், ரத்த பந்தவருடன் கருத்து வேறுபாடு உண்டு. பத்தாவது பாயிண்ட், சகோதர பகை ஏற்படும். பதினோராவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியா இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், வாலிப வயசில் காதல் ஃபெயிலியர் ஆயிருக்கும். பதிமூணாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. பதினாலாவது பாயிண்ட், குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், அப்பாவால் லாபம் ஆதாயம் முன்னேற்றங்கள் உண்டு. பதினாறாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட், தூக்கம் சரியாய் வராது. பதினெட்டாவது பாயிண்ட், உங்கள் மேரேஜை பார்ப்பதற்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் உங்களுக்கு நாற்பது வயசுக்குள்ளேயோ அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. இருபதாவது பாயிண்ட், சித்தப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட், நல்ல நிர்வாகத்திறமை உங்கள்கிட்ட இருக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், மேலதிகாரி உங்கள்கிட்ட மட்டும்தான் கௌரவம் பார்ப்பார். இருபத்தி மூணாவது பாயிண்ட், வெளியில் நல்ல பேர் புகழ் கிடைக்குங்க, ஆனால் குடும்ப உறுப்பினர்களை எந்த சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்காது. இருபத்தி நாலாவது பாயிண்ட், அப்பா வழியில் அற்ப ஆயுள் இறந்து போனவங்க உண்டு. அவங்க நினச்சி நீங்கள் அமாவாசை தோறும் தயிர் சாதம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தங்களுக்கு மன வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாக்கெல்லாம் தீர்த்திருப்படமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். இருபத்தி ஏழாவது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்சிருக்க கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். இருபத்தெட்டாவது பாயிண்ட், பெற்றவங்க போக மூணாவது மனுஷங்கள் கொல்லி கூடக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு உண்டுங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து போராட்டமான குணமாக இருக்கும். முப்பதாவது பாயிண்ட், அப்பா டாமினேட்டடாக இருப்பார். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்திரெண்டாவது பாயிண்ட், இளம் வயதிலேயே அப்பா இழந்திருப்பீங்க, இல்லைன்னா அவருக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட், அம்மா அப்பாவுக்கு இடையிலையும் ஒற்றுமை குறைபாடு பிரச்சனை உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், சொந்த வீடு யோகம் உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், ஒன்று கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க, அவசியம் இந்த தேவதை இங்கே வழிபடணும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், உங்களுக்கு வந்து மனைவிக்கு வந்து யூட்ரஸ் பிரச்சனைகள் இருக்கும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் மூத்த பிள்ளை பகையாகும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட் குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தை க தாங்க கன்னின்னு சொல்லுவோம். அது பிறந்த கொஞ்ச நேரத்தில் இறந்தால் கூட அது பெண் குழந்தை வந்து கன்னி கன்னி தான். அது அவசியம் வழிபடணும். கன்னி தேவதை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி, கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு இசட் அப்படிங்கிற புத்தகம் போட்டிருக்கிறேன். இந்த சேனலில் டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு பண்ணி அந்த புத்தகத்தை நல்லபடியாக அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடை முறைப்படி பண்ணிக்கோங்க. நாற்பதாவது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் திருமணம் சீக்கிரம் முடிஞ்சால் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் மனைவி எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் மனைவியும் கூட எப்போதுமே சண்டை சச்சரவுகள் இருக்கும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் மனைவிக்கு ஹெல்த் பிரச்சனைகள் உண்டு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் மனைவிக்கு வந்து முதுகு வலி பிரச்சனை, தோள்பட்டி வலி பிரச்சனை இருக்கும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் உங்களை எதிர்க்கவங்களுக்கு கண்ணு முன்னாடி தண்டனை கிடைக்கும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் பிரச்சனைகள் இருக்கும். நாற்பத்தொன்பதாவது பாயிண்ட் வேலையில் உயர்நிலை அடையக்கூடிய யோகம் உண்டு, அதிகாரியாகக்கூடிய யோகம் உண்டு. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்வாளிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் ஐயாசாமி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.